துளாராசி இந்த குரு பகவானுடைய அதிசார குரு பெயர் அக்டோபர் மாதம் 18ஆம் தேதி நடைபெற்று ஒரு 48 நாட்கள் இருப்பார். அப்புறம் அதிசாரம் வக்ரம் நிவர்த்தி அடைஞ்சு 72 நாட்களாக மாறி திருப்பி மிதுனத்துக்கு நம்மளுக்கு ஏற்கனவே 9ஆம் இடத்துல இருக்கார். இப்போ 10ஆம் இடத்துக்கு இடம் பெறும். ஐயா 10ல் வந்தால் பிரச்சனை வரும். வேலை வாய்ப்புகளில் நிறைய மாற்றங்களை கொடுக்க போறீங்க. டிசைனர்ஸ்லாம் மாற்றுவீங்க. இடம் மாற்றம், தொழில் மாற்றம், வேலை மாற்றம் என்று சொல்லக்கூடிய அமைப்பெல்லாம் இந்த நேரத்தில் மாறுதுகின்ற. சந்திரனோட வீட்டில் வரும்பொழுதெல்லாம் சந்திரன் வந்தாவே அவங்களுக்கு எல்லாமே கடகர இது துளாராசிக்காரங்களுக்கெல்லாம் ரொம்ப டிஸ்டர்பன்ஸ். இந்த 10ஆம் இடத்துக்கு வந்த பிறகு அங்கிருந்து ஆட்சி பெற்று அந்த ஒரு 11 நாட்கள் 12 நாட்கள் அவங்கள வச்சு செஞ்சிடும். ஏன் நடக்குது எது நடக்குதுன்னே தெரியாது. 10ஆம் அதிபதி சுபராக இருந்தால் தொந்தரவு. அவர் கடந்து வரும்பொழுதெல்லாம் பெரிய பிரச்சனை. தேய்பிரையாக இருந்தால் இவங்களுக்கு நல்ல வெள்ளம் மாதிரி இருக்கும், அடித்து தூள் பண்ணிவிடுவாங்க. எல்லாத்தையும் சரி பண்ணுறதுக்கான அமைப்பு, எல்லாத்தையும் தேர்வுகளை செய்கின்ற அமைப்பு, வேலையில் ஒரு புரட்சி செய்யறதுக்கான காலம், அடுத்த வேலை கட்டத்துக்கு நம்ம போகிறதுக்கான அமைப்புகள். குரு நின்ற இடம் பாழ். இந்த நேரத்தில் உச்சம் பெற்றால் அதுமாதிரி அமைப்புகள் கிடையாது. உங்கள் வேலைத்தன்மை உறுதிப்படுத்தும். உங்கள் வேலையும் சரி, உங்கள் கோர்ட்டு கேஸு வம்பு வழக்குகள் எதனா இருந்தால் அதெல்லாம் மாற்றி அமைக்கக்கூடிய காலமாக இந்த அதிசார குரு பெயர்ச்சி உங்களுக்கு வாழ்வாதாரம். இந்த 9ல் வந்து கூட எனக்கு எதுவுமே பலாபலன் கிடைக்கலன்னு சொல்லிட்டு நிறைய பேர் புலம்புறாங்க. குரு பகவான் 9ல் வந்துச்சுங்க, குரு பகவான் 9 வந்துச்சுங்க, எனக்கு எதுவுமே கிடைக்கல. துளாராசிக்காரங்க புலம்புறதுக்கான காலமே அதான். இந்த அதிசாரத்தில் வரட்டும், அவர் நடுமத்தியில் தான் கொடுப்பார். மத்தியில் தான் நம்மளுக்கான பலாபலங்கள் கிடைக்கும். சின்ன சின்னதாக கிடைச்சிருக்கும். ஆனால் பெரிய அளவுக்கு பாதிப்புகளோ பெரிய பிரச்சனையிலேருந்து நாம் விடுபட்டு புதிய முயற்சியெல்லாம் ஈடுபட்டிருப்போம். அதுக்கான தோழமையோடு நம்மளுக்கு எல்லாமே வந்து சேர்ந்துருக்கும். அரசியல் வட்டாரமாகட்டும், அரசியல் புகழாகட்டும், வேலை வாய்ப்பில் இருந்து வந்த பிரச்சனைகளாகட்டும், எல்லாமே ஓரளவுக்கு அப்படியே சைலண்ட் மோடில் இருந்ததெல்லாம் ஓரளவுக்கு விடாமுயற்சி கொடுக்கறதுக்கான அமைப்புகளும் தேடி வந்திருக்கும். நம்ம கோடீஸ்வரனாலாம் இருக்க மாட்டோம். இருந்தாலும் வேலையில் இருந்து வந்த பிரச்சனை விலக்கத்துக்கான காலமாக இந்த காலம் இருக்கும். அடுத்த கட்ட நடவடிக்கை, கம்யூனிகேஷன் என்னென்ன இருந்தது, என்னென்ன மைனஸாக போன விஷயமெல்லாம் இந்த உயர்நிலை கல்வி எல்லாமே உங்களுக்கு சரி செய்யறதுக்காக இந்த அதிசார பயிற்சி கடகத்தில் அமரும் பொழுதெல்லாம் உங்களுக்கு மேன்மை தருகின்ற பயிற்சியாகும். வீட்டில் யாருன்னா பெரியவங்க இருந்தாங்கன்னா அவங்க உடல்நலத்தில் அக்கறை எடுத்துங்கய்யா. மூதாதையர், மாமனார், மாமியார், இவங்க உடல்நலத்திலையும் சரி, தாயாராகட்டும், யாரானா இருக்கட்டும், அவங்க உடல்நலத்தில் அக்கறை எடுத்துக்கக்கூடிய காலமாகவும் இந்த காலம் இருக்குது. எல்லாமே ப்ளஸ் ஆனால் ப்ளஸ்ஸாகவும் கிடையாது. எல்லா கிரகமும் ப்ளஸ் கொடுக்காது. நம்மளுக்கு பகை பெற்ற கிரகம். ஆனால் அவர் கொடுக்க வேண்டிய பலாபலங்கள் உண்மைதான். துலாவுக்கும் ரிஷபத்துக்கும் பகை தான், நான் இல்லைன்னே சொல்லலை. மிதுனத்துக்கும் பகை தான், கன்னிக்கும் பகை தான். மற்ற கிரகங்கள் கொடுக்கக்கூடிய பலாபலனை விட அதிகப்படியான தாக்கத்திலிருந்து நாம் மீட்டெடுக்கக்கூடிய காலம் இந்த அதிசார குரு பெயர்ச்சி. தவிர 12 வருஷத்துக்கு ஒரு முறை தான் நம்மளுக்கு 12 ஆண்டுகள் ஆகுது. அவர் திருப்பியும் பழைய நிலைமைக்கு கொண்டு வர்றதுக்கான அமைப்பு, பழைய தேஜஸ் வர்றதுக்கான அமைப்பு. இரண்டாம் இடத்தை பார்ப்பார். தன காரகம் என்று சொல்லக்கூடிய தனத்தை நம்மளுக்கு கொடுக்க போகிறாரு. இழந்துட்டுமில்லை, ரொம்ப கடினமான சூழ்நிலை வாழ்ந்துட்டுருக்குன்னா இப்போ திருப்பியும் பழைய நிலைமைக்கு கொண்டு வரதுக்கான காலம்.
செல்வத்தை வாரி வழங்கும். அதில் எந்த குறை, வேலை வாய்ப்பை கொடுக்கும், வேலை இல்லாதவருக்கு வேலை வாய்ப்பு கொடுக்கும், புதிய முயற்சிகளில் ஈடுபட வைக்கும், ஸ்தான பலம் பெறும். எல்லாமே உங்களுக்கு பெனிஃபிட்டான விஷயங்கள் நடக்கிறதுக்கான காலம் என்று கூட சொல்லுவோம். அவருடைய பார்வை 4ஆம் இடத்துல உடலே ரொம்ப சுகமாக இருக்கல, வண்டி வாகனமே இல்லை சுவாமி, ஒரு வண்டி ஒன்று வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறோம். எல்லாமே வாடகை வண்டியில் தான் போயிட்டுருக்கோம், வண்டியே இல்லை, கார் எதனா ஒரு சிம்பிளாக பார்த்து வாங்கிக்கலாம், இல்லை டூ வீலராவது வாங்கணும் அப்படின்ற எண்ணங்கள். சின்னதாக ஒரு இடம் ஒன்று வாங்கி போடணும் சாமி, இந்த மாதிரி விஷயம்லாம் செய்யலாமா செய்யக்கூடாதா, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே நம்மளுக்கு தேர்வு கொடுக்குமா? எல்லாத்தையுமே கொடுக்கும். நல்ல பெனிஃபிட்டான விஷயங்கள் தேடி வர்றதுக்கான காலம் என்று கூட சொல்லுவேன். இந்த முறை நாம் செய்கின்ற வேலையில் எல்லாத்துலேயும் பெனிஃபிட்டான விஷயங்கள் வர்றதுக்கான காலமாக இந்த குரு பகவானுடைய அதிசார பயிற்சி நிறைய மாற்றத்தை துளாராசிக்காரங்க அனுபவிப்பாங்க. நிறைய விஷயங்கள் கிடைக்கும். தூக்கம் என்பது இல்லாமல் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய துளாராசிக்காரங்களை நல்ல தூக்கத்தை தூங்குவாங்க. படுத்தனா எங்கே படுத்துங்கிறாங்கன்னே தெரியாது, படுத்தாவே கிர்ரன்னு இஷ்டமாயிடும். அந்த மாதிரி ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் தூக்கம் என்பது இல்லைன்னா அப்போவே தெரிஞ்சுக்கலாம் அவன் வாழ்க்கையை சரியாக வாழலன்னு. நான் வாழ்நாள் ஃபுல்லாகவே கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன்னு சொல்லுவாங்க பாருங்கள். அது எனக்கு தெரியாதுங்க, நான் படுத்தனா தூங்கிடுவேன், எனக்கு தெரியாது அப்படின்னா அவன் வாழ்க்கையில் எதுவும் கிடையாது. அதிகப்படியான தாக்கம் என்பது ஒரு பகுதியில் இல்லை அப்படின்னு தெரிஞ்சுக்கக்கூடிய அமைப்பு தான். மைனஸ் பாயிண்ட் எதுவும் இல்லைன்னு இப்போ ரொம்ப நாளாக தாக்கத்தில் அனுபவித்தவங்க கடகராசிக்கு, சாரி துளாராசிக்காரங்க. அதிலிருந்து விடுபட்டு வெளியே வர்றதுக்கான காலம். கடன் சுமை, கடன் சார்ந்த விஷயங்கள் ஏன் இதில் ஏறிச்சு ஏன் இறங்குச்சு எதுவும் சொல்ல முடியாது. இதில் மாற்று ஏற்பாடு எதனா கிடைக்குன்னா இந்த முறை செல்வங்கள் கிடைக்கிறதுக்கான அமைப்பு, ஜாக்பாட் மாதிரி எதனா ஒரு விஷயங்கள் நம்மளுக்கு நடக்கும். லாட்டரி தான் இல்லை, எனக்கு சாமி எனக்கு தெரியாது, லாட்டரி சார்ந்த விஷயங்கள் எடுத்துக்கொள்ளாதீர்கள். நம்ம உழைப்புக்கேற்ற ஊதியம் என்பது பன்மடங்காக கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. லாட்டரி யோகம் என்பது நான் எதிர்பார்க்க முடியாது இந்த நேரத்தில். ஏன்னா 10ஆம் இடத்துல குரு பகவான் உச்சமடையக்கூடிய நேரத்தில் நம்மளுடைய வாழ்வாதாரத்தையும் நிறைய விஷயங்களை அந்த உயர்மட்ட பதவிக்கு எடுத்து செல்லும். 10ல் குரு வந்தாவே பதவி பறிபோகும், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் சொல்லுவாங்க. அடுத்த கட்ட நடவடிக்கை எடுத்து செல்வார். ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு மனிதனுடைய வாழ்வில் 10ஆம் இடத்துக்கு வரும் பொழுதெல்லாம் இதுவன் கணத்தில் போட்ட கல் மாதிரி இருந்தவங்களுடைய வாழ்க்கை திருப்பியும் ஆற்றல் போல் வாழ்க்கை மாறி நம்ம கோயில் வரைக்கும் போகும், கோபுரம் வரைக்கும் செல்லுகின்ற அமைப்பை நம்மளுக்கு கொடுக்கும். படிக்கட்டாக இருந்தவங்க கூட இன்றைக்கி கோபுரத்துக்கு போகிறதுக்கான அமைப்புகள் தேடி வந்துடும். இறைவன் சன்னிதானத்துக்கே போகிற அளவுக்கு நம்மளுக்கு ஆன்மீக பற்றும் ஆன்மீகம் சார்ந்த விஷயங்கள், உடலில் இருந்து வந்த பிரச்சனைகள், நோய் நொடிகள், மருத்துவத்தால் ஏற்பட்டு வந்த பிரச்சனைகள், மருந்து தேவையில்லாத மருந்தெல்லாம் சாப்பிட்டு உடம்பு கெடுத்துருந்து நாமளே ட்ரீட்மெண்ட் பண்ணிக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள் தானாக ஒரு நாமளே சித்தர் பெருமானாக மாணிக்கிறது, நாமளே சித்தராக மாற்றிட்டு நாம் செய்கிறது தான் நம்ம வேலை கரெக்டு அப்படின்னு சொன்னவங்களாம் இப்போ இந்த குரு பகவானுடைய அதிசார பயிற்சியில் ஓ இவ்வளோ தான் ஐயா நம்மளுக்கு ஓரளவுக்கு கோட்பாடாக இருக்கும், நம்ம இருக்கிற வாழ்க்கையை செம்மையாக வாழ்ந்து கொள்ளலாம்ன்ற எண்ணமெல்லாம் மாற்றிக்குவாங்க. அவங்களா புதிய முயற்சிகளில் ஈடுபட்டு தேவையில்லாத விஷயத்தெல்லாம் பண்ணுறது அதெல்லாம் விட்டுடுவாங்க. இனிமேல் முரண்பாடான விஷயத்திலிருந்து வெளிவரத்துக்கான காலம் என்று கூட சொல்லுவேன். தேவையில்லாத விஷயத்திலிருந்து விடுபட்டு வெளிவரத்துக்கான காலம் என்று கூட சொல்லுவேன். நல்ல முன்னேற்றம் தருகின்ற அமைப்பு இந்த நேரத்தில் அதிசார குரு பெயர்ச்சி உங்களுக்கு வாழ்க்கை தரம் உயர்த்தி காட்டும். வங்கி சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த லோன், வண்டி வாகனங்களை வாங்கிறதுக்கான பாக்கியம் இந்த குரு பகவானுடைய அதிசார பெயர்ச்சியிலே உங்களுக்கு இது வரைக்கும் இல்லாத ஒரு மாற்றத்தெல்லாம் கொடுத்துரும். தங்கத்தை மட்டும்தான் வாங்க முடியும், ஏன்னா அது விலை உயர்ந்துடும் கடகடன்னு 1 லட்ச ரூபாய் கூட போகும், அது எதுவுமே சொல்ல முடியாது. உச்சத்தை தொடங்குன்ற அளவுக்கு நம்மளுக்கு தங்கத்தின் விலைவாற்றம் ஏற்றும். மற்றபடி வண்டி வாகனங்களை குறையிறதுக்கான வாய்ப்புகள்லாம் ஏற்படும். அதனால் வண்டி வாகனங்களை வாங்கிறதுக்கான எண்ணம் உருவாகும். டீலர்ஷிப் எடுப்பாங்க நிறைய பேர்லாம். ரியல் எஸ்டேட் துறையில் நம்ம ஜாதிக்கலான்ற எண்ணங்களும் இப்போது எண்ணங்கள் உருவாகும். விற்காத இடம்லாம் இப்போ விற்கிறதுக்கான அமைப்புகள் தேடி வரும். நீர் சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த பிரச்சனை, நம்மளுக்கு காவா பிரச்சனை, இந்த மாதிரி பிரச்சனைலாம் இருந்ததுன்னா அந்த மாதிரி பிரச்சனைகள் நீங்கிறதுக்கான காலம். வழி இல்லை, எனக்கு வழியே இல்லை சுவாமி, எனக்கு இடம் இருக்குது, ஆனால் வழி விட மாட்டேன்றாங்க. அதுக்கான அமைப்புகள் நான் போட்டு கொடுத்துருக்கேன். எத்தனையோ அப்புறம் அவர்கிட்ட கேட்டிருக்கேன், அவர் வழி விட மாட்டேன்றாரு, அவர் இடத்த எனக்கு ரிஜிஸ்டர் பண்ணி தர. அந்த மாதிரி விஷயங்கள் எதனா இருந்தால் அதெல்லாம் இப்போ வழி விடுகின்ற காலம். இதான் வழி விடுறது, வேற ஒன்றும் இல்லை. நம்ம வேலைக்கு வாய்ப்பு கொடுக்கணும், அந்த வாய்ப்பு யாருக்குன்னா கேட்டால் கதவு திறக்குமா? அந்த வாய்ப்பு இந்த நேரத்தில் கிடைக்கையா? ஒரு வாய்ப்பு கிடைக்காதா? எனக்கு எல்லா தகுதி இருக்குது ஐயா, எனக்கு அந்த லக்கான கதவு திறக்குமா? அப்படி திறக்க கேட்குறமில்ல. ஒரு வாழ்க்கையில் லக்கு முதல்ல முக்கியம். ஒரு மனிதனுக்கு அந்த லக்கு இருந்தால் தான் அவன் வாழ்க்கையில் பெரிய உயர்வான இடத்தை அதை பயன்படுத்த கற்றுக்கணும். கொடுத்த வாய்ப்பை பயன்படுத்தினா அவன் தான் திறமை. அந்த தக்க வைத்திருந்தா பெரிய விஷயம். அந்த இடத்த விட்டு இன்னொரு இடத்துக்கு போகிறதுக்கான அமைப்புகள் உண்டா? உண்டு. காவல் பணி, அரசாங்க பணி, பொதுத்துறை நிறுவனத்தில் பணி, இந்த மாதிரி விஷயத்தில் நாம் தேர்வு பண்ணிகிட்டு இருக்கோம், எக்ஸாம் எழுதியிருக்கோம். கல்வியில் பெரிய முன்னேற்றம் எல்லாமே உங்களுக்கு சக்ஸஸ் தருகின்ற அமைப்பு. உடலில் இருந்து வந்த சின்ன சின்ன பிரச்சனைலாம் இப்போ கொஞ்சம் சரி பண்ணிடும். எதையோ என்னை பாதிக்கிற மாதிரியே ஒரு சூழ்நிலை இருந்துகிட்ருக்கையா, பிள்ளைகளால் ஏற்பட்டு வந்த பிரச்சனை, அவங்களால் ஏற்பட்டு வந்த கருத்து வேறுபாடு, இதெல்லாம் ஓரளவுக்கு இந்த அதிசார குரு பெயர்ச்சி துளாராசிக்கு நல்ல மாற்றத்தை கொடுக்கும். செல்வங்கள் வாரி வழங்கும், அதில் எந்த குறையும் இருக்காது. ஒரே வார்த்தை சொல்லப்போனால் நீங்கள் எடுத்து வைக்கிற வேலையில் வேலை வாய்ப்புகள் தேடி வரும். செல்வத்தை வாரி வழங்கும். குருவால் ஏற்பட்ட பாதிப்பு குறையும். மகன்களால் ஏற்பட்டு வந்த பிரச்சனை தீரும். ஓரளவுக்கு நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய கணவன் மனைவி உறவிலிருந்து வந்த பிரச்சனை விலகும். மனசுக்கு இதமாக நிம்மதியாக தூங்குவீங்க. போய் வர முடியலைங்க, என்னால் வேலைக்கே போயிட்டு வர முடியல, தேவையில்லாத விஷயம்லாம் நம்மளை பிறப்பிக்குது. சிலருக்கு காதல் உறவுகள், திருமணங்கள் கைகூடுறதுக்கான காலம். நிறைய பேருக்கு திருமண பந்தங்கள் உருவாகிறதுக்கான காலம், குழந்தை பேர் சித்திக்கின்ற காலம். இந்த மாதிரி நல்ல விஷயங்கள்லாம் இனிமேல் நடைபெறக்கூடிய காலம் துளாராசிக்கு ஏற்படப்போது இந்த குரு பகவானுடைய அதிசார பயிற்சி. வாழ்க்கை மாற்றம் என்று சொன்னால் அது உங்களை தான் இனிமேல் குறிக்க போகுது. நல்லது நடக்கும். நன்றி, வணக்கம்.